வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல TN 25 AW 3954 வண்டி மாருதி ஈகோ. வீடியோ போடலங்க, வீடியோவில் காமிச்சேன் ஒரு வண்டி வந்திருக்கு நாளைக்கு போகிறேன்னு. அதுக்கப்புறமா எனக்கு உடம்பு சரியில்லாம அது முன்ன பிடிச்ச வீடியோ தான் ஒன்று ஒன்றா நான் போட்டுன்னு வரேன். ஒரு 5 நாளாக நான் நெல்லி வீடியோ பிடிக்கல, பழைய வீடியோ தான் அப்டேட் பண்ணி வரேன். நம்ம உடம்பு சரியில்லாமல் இன்னைக்கு தான் நான் ஆஃபீஸ்க்கு வந்து இவருக்காக வந்து இப்போ டெலிவரி கொடுக்குறேன். எங்கன்னா செய்யாறுலேருந்து வந்து 5 நாளைக்கு முன்னே வந்து அட்வான்ஸ் கட்டிட்டாரு. அட்வான்ஸ் கட்டணும் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இருந்துச்சு வண்டி. மாருதி ஈகோ அது செட்டுலாம் வேற லெவலில் வச்சிருந்தாங்க. பாடிலாம் பக்கா கண்டிஷனுங்க. பேசி நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டேன். நல்லபடியாக வச்சுங்க சார்.
வண்டி தரமாக இருக்கு, ரேட்டும் கம்மியாக இருக்கு. வரலாம், தரமாக வந்து வாங்கலாம்.
அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்குங்களா?
அட்வான்ஸ் கட்டணும் நல்லா இருக்கு.
எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லிருங்க நீங்க.
நான் செய்யார் பக்கத்தில் தண்டரை.
சரி சார், ரொம்ப நன்றி. வச்சுங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருந்தது, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு தெளிவான வண்டி. Bismillah cars நம்பி வந்தாங்க. இது நல்லா அந்த பொருள் கொடுப்போம், வாங்க. நிறைய பேர் வாங்க. வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு, இந்த உடம்பு சரியில்லைனால தான் நம்ம வீடியோவே போடல. ஒரு 4 நாளைக்கு முன்னே பிடிச்ச வீடியோ தான் ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணி வந்தேன். இதுக்கப்புறமா பிடிக்கிறேன் பொறுமையாக வாங்க. நல்ல நல்ல வண்டிங்க வரும், டெய்லியும் போகிறோம், டெய்லியும் கொடுக்குறோம். இனோவாவும் இருக்குது நம்மள்ட்ட, நிறைய வண்டிங்க இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டாக இருக்குது, நம்பி வாங்க. நான் ஆளே இல்லைனாலும் என்கிட்ட 3 வண்டி முடிஞ்சிச்சு. அட்வான்ஸ் கட்டு போனாங்க. நான் ஆள் இல்லாமல் தான் இந்த வண்டி அட்வான்ஸ் கட்டினாங்க ஈகோ. நான் இப்போ வந்து டெலிவரிக்கு மட்டும் தான் நான் வந்து கொடுக்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டவேரா வந்திருக்குங்க. 2013 full option, AC, power steering, power window எல்லாமே வந்துடும். வண்டி டவேரா அப்டேட்டில் வந்துடுச்சு, வண்டி வந்துருக்கு. ஈவினிங் ஆடு வரும் பாருங்கள். இதுவும் சூப்பராக இருக்குது. 2013 சீட் கவர் பாருங்கள். இந்த சீட் கவரே நான் மாற்ற சொல்லிட்டேன், என் மனசுக்கு பிடிக்கல. இதை பாருங்கள், உள்ள இருக்க சீட் கவரு எனக்கு லைட்டாக அதை கீஞ்சிருக்குங்களா, இந்த கீஞ்சிருக்கனால எனக்கு பிடிக்கல. கஸ்டமர் சொல்லிட்டேன், சீட் கவர் எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன்னு ஈவினிங் மாட்டிடுவோம், மாட்டிட்டு வீடியோ போடுறேன். அதுவும் பாருங்கள், நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துப்போங்க. என்னை மதித்து என்னை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா, நேரில் வாங்க, நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். வண்டி இதை சோல்ட் அவுட் ஆகுது, தெளிவான வண்டி, அப்டேட் பண்ணது சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. நாங்கள் சேஸ் நம்பர் கூட செக் பண்ணி சொல்லிடுவோம். ஏன்னா தர பொருள் தரமாக கொடுக்கணும். நம்மளை நம்பி எடுக்கிறவங்க ஒரு ஒரு பொருளும் நம்ம புக்குலேருந்து வண்டியிலேருந்து எல்லாமே பார்த்துடணும். எல்லாம் பார்த்து தான் நான் டெலிவரி கொடுக்குறது ஒரு ஒரு வண்டியும். உள்ள இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், எல்லாமே க்ளீனாக இருக்கும். நல்ல வண்டி, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மாருதி ஈகோ வீடியோ, ஆனால் வீடியோ போடல, இது இருக்குன்னு காமிச்சேன், அதுக்கே வந்து எடுத்துட்டாங்க. பக்கா கண்டிஷன் இருந்தது. இந்த சேஸ் நம்பர் கூட செக் பண்ணி சொல்கிறேன் பாருங்க. பாருப்பா, நீயே பார்த்து படி அப்படியே.
கரெக்டாக இருக்கா? அதுதான் சேஸ் நம்பரு. பேர் மாற்றிட்டப்போ அதை காமிக்கணும் நீங்கள் சீட்டை திறந்து. தரமான பொருள் செய்யாறு தாண்டி வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. நம்பி வாங்க, ஒருத்தருக்கும் நல்ல பொருள் கொடுப்பேன், எல்லாமே கொடுக்குறேன். இப்போ நம்மள்ட்ட பாருங்கள், இண்டிகா இருக்குது. 2017 இண்டிகா அப்டேட்டில் போயின்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ லோ பட்ஜெட்டில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விஸ்டா இருக்குங்க. விஸ்டாவும் இருக்குது நம்மள்ட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இனோவா, சிங்கிள் ஓனர் இனோவா இருக்குது. இன்னைக்கு ஜைலோ கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருவேன். இப்போ தான் கொஞ்சம் உடம்பு செட் ஆகின்னு வருது, வீடியோ பிடிச்சிருவேன். அடுத்தது ஆல்டோ இருக்குங்க. ஆல்டோ கேட்குறவங்க நிறைய பேருக்கு ஆல்டோ இருக்குது. சுமோ இருக்குது. இன்னொரு ஈகோ இருக்குது 17. அப்புறம் பார்த்தீங்கன்னா இனோவா இருக்குது. அப்புறமா ரெனால்ட் டஸ்டர் இருக்குது. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம், இல்லை நம்ம கொடுக்க மாட்டோம். தெளிவான வண்டிங்க நிறைய இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். Bismillah cars நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். வாய்ஸ் தான் கொஞ்சம் டல்லாக இருக்கும், போல்டாக இல்லை. எல்லாரும் என் வாய்ஸ் சொல்லுவீங்க போல்டாக இருக்குன்னு. இன்றைக்கி என் உடம்பு சரியில்லைனால வாய்ஸ் டல்லாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். அதை பூஜை போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. எல்லா லைட்டும் எரியுதுங்க அதில். நல்லா இருந்துச்சு வண்டி, தரமான வண்டி. இன்ஜின் நாய்ஸ் கூட அவ்வளோ இல்லை, தரமாக இருக்கும். எடுத்துன்னு போகிறாங்க. நல்லபடியாக போயிட்டாங்க. நல்லா பொறுப்பாக வச்சுங்க. எடுப்பா, முன்னாடி எடுப்பா, அது அங்கேயே விடாத, நெருப்பு இதாகுதுல. முன்னாடி எடு, முன்னாடி எடு, முன்னாடி எடு. கல்புரம் தாண்டி நிறுத்து. கிளம்ப போதுங்க வண்டி. தர பொருள் தரமாக தருவோம். டூ வீலரில் வந்துட்டு கார் எடுத்துன்னு போகிறாங்க. நம்பி வாங்க, Bismillah cars நம்பி வாங்க. அடுத்தது என்ஜாய் ஒன்று வந்திருக்குங்க. என்ஜாய் வீடியோ வரப்போகுது, அதுவும் சூப்பராக இருக்குது. TN 25 number 9 fancy நம்பரோட என்ஜாய் ஒன்று வந்திருக்கு. நான் காலையில் தான் வந்துச்சு ஆஃபீஸ்க்கு, ஈவினிங் போடுறேன் வீடியோ. அதுவும் தெளிவாக பக்கா கண்டிஷனாக இருக்குது. இதோ காமிக்கிறேன் பாருங்க, கிட்ட போய். நல்ல கண்டிஷனில் அப்படியே சூப்பராக இருக்குங்க. இன்னும் வண்டி கூட கைவில் வந்ததை அப்படியே நிற்க வச்சுருக்கேன். நல்லா இருக்குது. 2015 மாடலுங்க. இதுவும் அப்டேட் பண்ணுறேன். டாப் மாடல் தான். இதுவும் பாருங்கள். நிறைய வண்டி போடுறேன், எல்லாமே பாருங்கள். வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.